தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் இருபத்தி ஏழு, இறை திருவசனம் பத்து. என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. தந்தையும் தாயும் எம்மை கைவிட்டாலும் எம்மோடு இருந்து அரவணைத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள் முழுவதும் எம்மோடு இருந்து ஆசீர்வாதமாய் எம்மை நீர் வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலாக எல்லா காரியங்களையும் நிறைவாக எமக்கு நீர் இன்றைய நாளிலே செய்தீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன என்று உம்மிடம் தஞ்சம் புகுந்த ஒவ்வொரு கணப்பொழுதிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எங்கள் வாழ்வை பரிசுத்த விதமாய் மாற்றி கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, இறைவா, துணையாளரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை தாங்குபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமக்கு எல்லா நன்மைகளையும் நிறைவாக தருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, நீர் செய்த நன்மைகளை எப்படி நாங்கள் மறப்போம் ஆண்டவரே? தடுமாறிய போது நீர் எம்மை தாங்கினீர் ஆண்டவரே, நன்றி. தவித்து நின்ற போது எமக்கு உதவி செய்தீர் ஆண்டவரே, நன்றி. கூப்பிட்ட போது எமக்கு பதில் கொடுத்து என் மன்றாட்டுக்களை எல்லாம் நீர் நிறைவுறச் செய்தீர். நன்றி ஆண்டவரே. சோர்ந்து போன போது எமக்கு பலத்தை கொடுத்து எம்மை ஜீவிய பாதையில வழி நடத்தினீர். நன்றி ஆண்டவரே. அத்தனைக்குமா இந்த நேரத்திலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த ஜெப வேளையிலும் தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகிய எமக்கு கோட்டை அரணாக இருந்து என் ஜெபத்திற்கு எம்மை உற்று கவனித்து கொண்டிருக்கிறீரே. இன்றைய நாள் முழுவதும் எம்மை இயக்கினீரே. இந்த இரவு பொழுதிலும் தகப்பன உம் பாதத்தில் அமரக்கூடிய பாக்கியத்தை எமக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வாழ்வு தந்தவர் நீர் தகப்பன, எம்மை வாழ வைத்து கொண்டிருப்பவர் நீர் ஆண்டவரே. உம்மிடம் நாங்கள் எங்கள் குடும்பங்களை, எங்கள் அயலார் குடும்பங்களை, எங்கள் ஊரில் வசிப்பவர்களை, எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து கொண்டு யாராவது நமக்காக செபிக்க மாட்டார்களா என்று ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம் கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எம்மை நீர் பிரிவதில்லை, எம்மை நீர் மறப்பதில்லை, உம்மை என்று எமக்கு வாழ்வு இல்லை தகப்பன. எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எம் கரத்தை பிடித்தவர் நீர், எம்மை கைவிடாத தகப்பனும் நீர் ஆண்டவர. உண்மையுள்ளவரும் எம்மை உருவாக்கி வருபவரும் நீர் என்பதனை நாங்கள் உணர்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. நம்பிக்கை இல்லாத இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அப்பா, உம் மீது விசுவாசம் குறைவுடன் மக்களையெல்லாம் நீ நிறைவுள்ளவராக மாற்றினீர. அன்று கானாவு திருமணத்தில் அந்த திராட்சரசம் தீர்ந்தவுடன் அவர்களின் குறைகளை நிறைகளாக மாற்றினீர் ஆண்டவரே. இதோ நம்பிக்கையில் மிகவும் குறைவுபட்டுள்ள பிள்ளைகளை எல்லாம், விசுவாசிகளை எல்லாம் உமது திவ்ய கரங்களில இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்களது நம்பிக்கையை பலமுள்ளதாக்கும் ஆண்டவரே, அவர்களது நம்பிக்கையை மிகுதியாக்கும் ஆண்டவரே. இன்னுமா எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறீரே. இன்று நாளிலும் கூட எத்தனையோ விதமான நல்ல காரியங்களை எமக்கு நீர் செய்து எம்மை நீர் புது தெம்பை கொடுத்து எமக்கு புத்துயிர் ஊட்டினீர். அதுபோல் இந்த இரவு நேரத்திலும் தகப்பன இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாரையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் உள்ள இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருப்பவர்கள் வரை ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. வியாதியின் நிமித்தம் மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வருகிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. பலவிதமான விபத்துக்கள் வாயிலாக அகால மரணமடைந்து உமது பாதத்தில் நித்திய இளைப்பாற்றி அடைந்த ஒவ்வொரு ஆன்மாக்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம் என்று வாக்கு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளின் தேவைகளையும் உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் அனைத்து மக்களுக்கும் ஆசிரையும் அருளையும் இரக்கத்தையும் அவர்கள் பெற்றிடும் இரவாக அமைய நல்லதொரு ஓய்வினை கொடுத்து, இன்னும் பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுத்து இந்த இரவு நேரம் முழுவதும் காத்து ரட்சித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.